ीं नरिवरे वीराबले संस्थितां कर्तावाद्य कुतूहलेन दलितां शीतलां शिवा इत्यादयाय ने वायमलनयन्तदेवायो मन्त्रे नमो जन्धवान mudah

श्री नमावयकाय आवाहनादि वैत्रव रामदस्य मध्यम दत्ता यांगे वमू निशान मुरारी उमादि रमा सुब्रहौतरी गौरी नमो नमः गोरेया गनादि रमा आदि पुज्य कलादिना महारूपोया रमते अंबिकादि रमा सिद्धार्था बिनि नमो नारायणी नमो महाकाटकिनी नमो महादायय गंगिनी नमो नरैत्र पाषाणी नमो आनंदम महारूप्य अज्ञानि हि व्याप्य रोगत्व

जी नमः ओम रीम गजाना जी नमः ओम रीम सिमात्रा जी नमः ओम रीम सुंदर जी नमः ओम रीम कुंडल जी नमः ओम रीम अंबिका जी नमः धनुष्यार जी नमः दर्पा दुर्गा वर्णे ओम रीम विपुला जी नमः ओम रीम दीनी नमः सुपेशिनी नमः भाग्यवीरा जी ओम रीम सच्चा जी ओम रीम सरस्वती नमः ணேய பண்ணாணம் பண்ண பண்ணா வேண்டுவா பண்ண பசாண வஜராம் பண்ண பஞ்சாண்ட பஞ்சாவரண சாங்கி சா சகலி வாழி ஐந்து शितला महामारी नमः महा, आवाज़ के धंक फूंकिए नमस्कारम द्राम दश्वाम पाजयाज मनार्यानी दश्वाम धुपड़ी बोल तेरमा हमें दोपहर मंगल उसमें चले समाज पंजाबी मुलायमंदरं जातुआ ओ ठाड़ा बेटा सेजरवा मज़ोमा बना दी ये तोड़ेगा आधी बेटा आप बड़े धर्म का निशाना ना मज़दूर निर्धार जगी आप अपने पर, पर नाम कब साथ जो लते में रोजने धर्म बढ़े दुर्गता आले बेगम दर न महात्मा

अंकार मोर देवी बाजी नमाहा अंजमोद देवी बाजी नमाहा अंजमन होत देवी बाजी नमाहा मरक मोर देवी बाजी नमाहा अंजलम होत देवी बाजी नमाहा वाजी मोर देवी बाजी नमाहा उंडोम देवी बाजी नमाहा महाकाश मोर देवी बाजी नमाहा आकाश मोर देवी बाजी महामद्दे नमो नमा हा मानाविना परिमाला मंत्र को समांजन समाज पढ़ावे राधे देवी देवी महादेवी सफरिक्ड दिवारीनी अधिकार पर्वत लोग अनेक

ஸ்ரீ வரம்பரு விநாயகர் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஐயனார் மற்றும் செல்லியம்மன் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமிகள் ஆலய ஜீரணோதாரண அட்டபந்த மகா கும்பாபிஷேக வைபவமானது கடந்த சிவராத்திரி தினம் முதல் மிகவும் சீரும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே மூன்றாம் கால யாக கேள்விகளானது ஸ்ரீரோ சிறப்பானது வகையிலே மாலை முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதுவரை யாகசாலையிலே விக்னேஸ்வர பூஜை உன்யாகராஜனம் ஆச்சாரிய விசேஷ சத்யானுஷ்டானம் மற்றும் சூரிய பூஜை மண்டபாராதனம் மற்றும் மாரியம்மனை ஆவாகனம் செய்து அம்பிகையை பூஜித்து அம்பிகைக்குரியதான ஜபங்கள் எல்லாம் செய்து இப்பொழுது மூன்றாம் கால யாகவேந்தியின் ஹோமமானதே துவங்க உள்ளது இந்த சமயத்திலே இந்த மூன்றாம் கால யாகவேந்தியிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அம்பிகையை தொடுவதாக ஐதீகம் இந்த பூஜை நடைபெறக்கூடிய சமயத்திலே நாம் என்னென்ன வரங்களை வேண்டுகிறோமோ அது அத்தனையும் அம்மாள் உடனே கொடுத்துருவார் ஆகையினால இங்க இருக்கக்கூடிய சமயத்துல பக்தர்கள்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி மரம் வேணுமோ யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணும் எந்த மாதிரி மாப்பிள் அமையணும் வீடு கட்டணும் கார் வாங்கணும் கவர்மெண்ட் உத்தியோகம் எல்லாத்தையும் அமைதியான முறையில சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒவ்வொருத்தரும் பக்கத்துல இருக்க வந்து உட்காந்து பேசிட்டு இருக்க கூடாது பொதுவாக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கிறதுனா பக்கே செய்த பசுனாம் பாவனாசனம் அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் யாக பூஜைகள் நடைபெறுகின்றதோ அங்கு இருக்கக்கூடிய பசுக்கள் என்று சொல்லக்கூடிய சகல கோழி ஜீவராசிகளும் நன்மை பெறுகின்றன அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது இந்த யாகம் அந்த யாகத்திலே மிகவும் மகோன்னதமாக சொல்லப்பட்டது என்னன்னா கும்பாபிஷேகம் நாளைக்கு சாயந்தரம் யாகசாலையில பூட்டி நடக்கும்னா நடக்காது நாளைக்கு அப்பால் உள்ள எல்லாமே உள்ளதான் இந்த மாதிரி ஹோமம் நடக்குமா நடக்காது இன்னும் பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் நம்ம பார்க்க போறோம் அதனால இந்த சமயத்துல அமைதியா உட்கார்ந்து தன்னுடைய சொந்த கதையெல்லாம் பேசாம வீட்டுல அடுப்புல பாத்திரம் வச்சுட்டு வந்துருப்போமே யோசிக்க கூடாது மாரியம்மன் நினைங்களோ மாரியம்மன் என்ன வேணுமோ கேளுமோ மாரியம்மன் மக்கள் எல்லாம் கொடுப்பாங்க அப்பேற்பட்ட மாரியம்மன் ஆனவள் எப்படி இந்த உலகிற்கு வந்தாள்னா ஜமதக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவருடைய மனைவியின் பெயர் ரேணுகா அந்த ரேணுகா சொல்லக்கூடிய ரிஷி பத் தினமும் தன்னுடைய ஆத்திகாரிக்கு ஆத்தங்கரை புதுசா கொடம் பண்ணி அதுல ஜலம் எடுத்து வந்து கொடுப்பா அப்படி ஒரு நாள் கொடுத்து ஒரு நாள் அந்த ஜலத்தை எடுக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு கந்தர்வனுடைய ரூபம் தெரிகிறது அந்த கந்தர்வனுடைய ரூபத்துல மயங்கி அந்த ரேணுகா என்று சொல்லக்கூடிய ரிஷிபத்தினி அந்த மண் குளத்தை தண்ணிய கரைச்சி விடுறாங்க அதுக்கப்புறம் எத்தனையோ குடம் பண்ணி பாக்குறாங்க முடியல இதை போய் அவ ஆத்துக்கார்கிட்ட சொன்னதும் அவ ஆத்துக்காரருக்கு கோபம் வந்து அவ பைக்கனை கூப்பிட்டு பரசுராமன பைக்கனு அவளை கூப்பிட்டு ஒரு அம்மாவோட தலையை வெட்டு அப்படின்ற உடனே தந்தை வந்து குரு அரசுராமன குரு சங்கத உடனே கேட்கணும் அதனால கோடலி எடுத்துட்டு தன்னுடைய தாயினுடைய தலைய வெட்டனோடு கிளம்புற அந்த அம்மாவும் பயந்து ஓடிட்டே இருக்கு ஓடி அம்மா ஒரு மீனவ வீட்டுக்குள்ள போயிடுறது மீனவர்களுடைய வீட்டுக்குள்ள போனதும் அவங்க தான் அந்த அம்மாவை மறைச்சு வச்சிருக்காங்க இது அந்த பரசுராமருக்கு தெரிஞ்சு போயிடுது தெரிஞ்சதும் என்ன பண்றாரு அந்த அம்மாவை கண்டுபிடிச்சு வெட்டாரு வெட்டக்குள்ள அந்த தன்னுடைய அம்மாவோடைய தலையும் போயிடுது அங்க இருக்கக்கூடிய மீனவ பெண்ணுடைய தலையும் போயிடுது ரெண்டு தலையும் கீழே விழுந்துருது உடனே என்ன பண்ற அவ அப்பாவை கூப்பிட்டு அப்பா நீங்க சொன்னது செஞ்சுட்டேன் எனக்காக இன்னொன்னு நீங்க செய்யணும் அப்படிங்கிற நீ என்ன கேட்டாலும் செய்யட்டா நான் சொன்னேன் பெற்ற தாயே வெட்டிட்டேன் என்ன கேட்டாலும் செய்யறேன் அப்படின்னு பரசுராமர்த்த ஜமரத்தி முன்வர் வாக்கு கொடுக்குறேன் உடனே பரசுராமர் கொஞ்சம் கூட தயக்கண்டாம எனக்கு எங்க அம்மா வேணும் எங்க அம்மாவுடைய தலையை நான் சேர்த்து வச்சேன்னா தலை ஒன்றாகிடணும் அப்படிங்க உடனே பரசுராமரும் சற்று கூட யோசிக்காம அந்த தலையை எடுத்து உடலை முடிக்கிற அதுக்கப்புறம் தான் தெரியுது தலை அவ அம்மாவோடது உடம்பு அந்த மினவ பின்னோடு ஆகையினால அந்த இரண்டு உயிர்கள் சேர்ந்ததுனால தெய்வ தண்ணி அந்த பெண்மணி அடைந்து என்று சொல்லக்கூடிய தேவியாக அருள் புரிக்கின்றன மகோன்னதமான வழிபாடு மகாமாரியம் வழிபாடுமா மாரியம்மனை கும்பிடணும் விவசாயம் சரி மாரியம்மனை கும்பிடணும் சீக்கிரம் கல்யாணம் ஆகணுமா மாரியம்மனை கும்பிடணும் வீட்டில் பிள்ளை சூரியன் ஏவல் இதெல்லாம் இருக்கா மாரியம்மனை கும்பிடணும் கஷ்டங்கள் இருக்கா மாரியம் கும்பிடணும் உடம்புல வியாதிகள் இருக்கா மாரியம்மனை கும்பிடணும் மாரியம்மனானவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயாக விளங்கக்கூடியவன் அதனாலதான் அப்படின்றதுக்கு என்ன தான் மழைன்னு ஒரு பொருள் உண்டு அந்த மழை எப்படி பூமிக்கு வந்து இந்த பூமியை செழிக்க வைக்கிறதோ அதே போல இந்த மாரியம்மன் ஆணவன் இந்த பூமியில்